இப்போ நம்ம வந்து நாட்டு பசுமாட்டுடைய எரு வந்து நம்ம வந்து உரமாக வச்சிட்ருக்கோம் இல்லையா? இது எதுக்காக நம்ம வைக்கிறோன்றதை நம்ம பார்ப்போம், பார்க்கலாம். இப்போ இயற்கை விவசாய முறையில் நீங்கள் எருவை வைக்கும்போது நாட்டு மாடு வெளியில் போய் மேய்ஞ்சி அதனுடைய மூலிகை, அதனுடைய பில்லு, நிறைய வகையான மூலிகைகளை வந்து நாட்டு மாடு மேய்ஞ்சி வர்றதுனால அதனுடைய சாணம் வந்து எல்லா நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கும். அந்த சாணத்தை நம்ம நல்லா காய வச்சு உரமாக்கி எடுத்துகிட்டு வந்து நம்ம வாழைக்கு கொடுக்கும்போது இந்த பூமியில் உள்ள நுண்ணுயிர்கள், மண்புழு இது எல்லாமே அந்த சாணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு தேவையான மண்புழு உரத்தையும் அந்த இடத்துக்கு தேவையான காற்றோட்டத்தையும் துளையையும் அது வந்து உருவாக்கும். அப்படி உருவாக்கும்போது இதனுடைய வேர், அதாவது வாழையுடைய வேர் வந்து நல்லா ஊடுருவி மரங்கள் வந்து வளர்கிறதுக்கும் வாழைக்கு தேவையான சக்திகள் கிடைக்கிறதுக்கும் இது வந்து உதவியாக இருக்கும். ஆனால் இதுவே வந்து நம்ம கெமிக்கல் பண்ணும்போது அந்த உப்பை வந்து சாப்பிட்டு மண்புழுக்கள் இறந்து போயிடும், அந்த மண் இறுகிடும், வாழைக்கு நோய்.